Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி senthil balaji தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணார். இப்படி இவர் ராஜினாமா பண்ணதற்கு மறுநாள் உச்சநீதிமன்றத்தில் எப்படியாவது இவருடைய எம்எல்ஏ பதவியுமே பறிச்சிடணும், அடுத்து இவர் எம்எல்ஏ பதவிக்கு போட்டியிடவும் கூடாது அப்படின்ற நோக்கத்தோட உச்சநீதிமன்றத்தில் ஈடி பண்ண அந்த முயற்சி என்பது தற்போது முறியடிக்கப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் ஈடியை வெளுத்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி பதவியை ராஜினாமா பண்ண உடனேயே உச்சநீதிமன்றத்தில் ஈடி அடிவாங்க. இன்னொரு பக்கம் பதவியை ராஜினாமா பண்ண மறுநாளே உயர்நீதிமன்றத்தில் புதிய வழக்கை சிலர் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க senthil balajiக்கு எதிராக. அந்த வழக்கு என்ன, உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு, ஏன் தொடர்ச்சியாக senthil balaji அவர்கள் குறிவைக்கப்படுகிறார்? இப்படி குறிவைக்கப்பட்டு இவருடைய பதவியை ராஜினாமா பண்ண வச்சதுனால இடி ஒரு மிஸ்கால்குலேஷனை போட்டிருக்கிறாங்க. ஆமாங்க, இவருடைய பதவி விலகல் என்பது இவருக்கே சாதகமாக இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. அது bjpக்கு எதிராக போயிருக்கு. என்ன நடந்தது இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. senthil balajiயுடைய பதவி ராஜினாமா என்பது எப்படி அவருக்கு சாதகமானது அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தில் ஈடிக்கு என்ன நடந்துச்சு, உயர்நீதிமன்றத்தில் அவர் மீது என்ன வழக்கு போட்டாங்க அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த செப்டம்பர் 2024 senthil balaji அவர்களுக்கு ஜாமீனை கொடுக்குறாங்க. ஜாமீனை கொடுக்கும்போதே நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கடந்த ஜூன் 2023 இவர் சிறையில் இருக்கிறார், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ஆனால் இன்னும் இடி ட்ரையலை கூட ஆரம்பிக்கவே இல்லை, இது ஆர்டிகிள் 21 வயலேட் பண்ணுவதாக இருக்குது, அதனால் இவருக்கு ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. ஜாமீன் கொடுக்கும்போதே கெஜ்ரிவாலை போல எந்த கண்டிஷனுமே கொடுக்காம வெளிப்படையான ஜாமீனை senthil balajiக்கு கொடுத்தாங்க. இப்படி ஜாமீன் கொடுத்தனால செப்டம்பர் 29, 2024 அமைச்சராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார் senthil balaji. இப்படி செப்டம்பர் மாதமே இவர் அமைச்சர் ஆகிறார்ல. ஆனால் இந்த இடி அப்போதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்காம 2 மாதம் கழித்து டிசம்பர் 13ஆம் தேதி இவர் அமைச்சராக தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு பல மாதங்கள் நடைபெற்று ஏப்ரல் 23, 2025 உங்களுக்கு பெயில் வேணுமா இல்லை பதவி வேணுமா அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் senthil balaji அவர்களை பார்த்து கேட்குறாங்க. இப்படியான கேள்விகளை கேட்ட பிறகுதான் கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி senthil balaji அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றாரு. இதோட இடி விட்டிருந்தா பரவாயில்ல. ஏப்ரல் 28 பதவியை ராஜினாமா பண்ண மறுநாள் உச்சநீதிமன்றத்தில் இந்த பெயிலை கேன்சல் பண்ணணும் அப்படின்ற வழக்கு வருது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகளான அபய் எஸ் ஓகா, ஏஜி மாசி இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பெயிலை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இடி தாக்கல் பண்ண வழக்கை மட்டுமல்ல, ஏற்கனவே senthil balaji தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்துகிறாரு, சாட்சிகளை வந்து மிரட்டுகிறார், ட்ரையல் வந்து வேகமாக நடக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சில விட்னஸ்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கையும் சேர்த்து 2 வழக்கையுமே தள்ளுபடி பண்ணுவதாக ஒரே அடியாக அறிவிச்சிட்டாங்க இந்த நீதிபதிகள். இப்படி அறிவித்த உடனே பார்த்தீங்கன்னா ஈடிக்கு தலைகால் புரியலை. உடனடியாக நீதிபதிகள்கிட்ட போய், இல்லை நீங்கள் கெஜ்ரிவாலுக்கு போட்டீங்கல்ல கண்டிஷன், அது மாதிரி இந்த senthil balaji அவர்களுக்கு போடுங்க, இல்லைனா மறுபடியும் இவர் அமைச்சராயிருவார் அப்படின்றாங்க.
கெஜ்ரிவாலுக்கு என்ன கண்டிஷன் போட்டாங்க? தலைமைச் செயலகத்துக்கு போகக்கூடாது, அரசு ரீதியான எந்த நிர்வாக நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் ஒரு எம்எல்ஏ பணியை கூட செய்ய முடியாதுன்றது தான். அதே போலவே senthil balaji அவர்களை ஒரு எம்எல்ஏ பதவியை விட்டு கூட இவரை வந்து ராஜினாமா பண்ண வைக்கணும், எம்எல்ஏ பதவியில் கூட இவர் இருக்கக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோட தான் கெஜ்ரிவாலுக்கு போட்ட அந்த கண்டிஷனை நீங்கள் செந்தில் பாலாஜிக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இந்த துஷார் மேத்தா எந்த அளவுக்கு நீதிபதிகளை மிரட்டுவார்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஓகா அப்படின்ற நீதிபதி இவர் வரக்கூடிய மே 24ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆகிறாரு. இதை சுட்டி காட்டியே பாருங்க, நீங்க ரிட்டையர்ட் ஆன பின்பு ஒரு மாசத்திலே இவர் அமைச்சராயிருவார், கேலி கூத்தாக்கிடுவார், நீதிமன்றத்தையும் ஈடியும் கேலி கூத்தாக்கிடுவார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஓய்வை சுட்டி காட்டியே இவர் சொல்ல, உடனடியாக ஜஸ்டிஸ் ஓகா அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது நீங்க அவர் மீண்டும் அமைச்சராயிருவாரோ அப்படின்னு சொல்லி பயப்படுறீங்க, ஒருவேளை அவர் அப்படி அமைச்சர் ஆனார்னா பெயிலை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்போது வந்து மனு போடுங்க, இப்போன்னு நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி நெத்தி அடியாக நீதிபதி அவர்கள் சொல்றார். உடனே இந்த துஷார் மேத்தா என்ன சொல்றார் அப்படின்னா, இல்லை இல்லை, அவர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல ரொம்ப ஒரு இன்ஃப்ளூயன்ஸான பவர்ஃபுல்லாக ஆளான இருக்கிறாரு, ஜெயிலில் இருக்கும்போதே அமைச்சராக இருந்தவர், இந்த வழக்கை மாநில அரசு விசாரிக்கிற வரைக்கும் இந்த வழக்குடைய ட்ரையல் என்பது சீக்கிரமாகவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்க, உடனடியாக நீதிபதிகள் அவரே ராஜினாமா பண்ணிட்டாரு, இதுக்கு மேலே அந்த வழக்கை விசாரிப்பதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை ரத்து பண்ணிடுறாங்க. உடனே மறுபடியும் போயிட்டு வழக்கு அட்லீஸ்ட் ஸ்பீடாக ட்ரையல் ஆரம்பிப்பதற்காக ஒரு உத்தரவை போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் எந்த உத்தரவையும் போட முடியாது அப்படின்னு சொல்லி ஈடியை நீதிபதிகள் விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இவர் அமைச்சராக இருந்த உடனே பார்த்தீங்கன்னா இவருடைய பெயிலை கேன்சல் பண்ணணும், அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறாருன்னு சொல்லி போனாங்க. அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண உடனே எம்எல்ஏ பதவியில் இருக்கக்கூடாதுன்ற வாதத்தையும் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை நீதிபதிகள் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு உடனே வழக்கையாவது அட்லீஸ்ட் வேகமாக விசாரிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்ஷனையும் போய் கேட்குறாங்க. அப்போ இந்த அளவுக்கு ஏன் செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு நெருக்கடிகளை இந்த இடி கொடுக்குது அப்படின்றது முதல் கேள்வி. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இவர் பதவியை ராஜினாமா பண்ணுறாருல ஏப்ரல் 27, மறுநாள் ஏப்ரல் 28 பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு புதிய வழக்கு senthil balaji அவர்களுக்கு எதிராக போடப்படுது. என்ன வழக்கு அப்படின்னா, இவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்த காலத்தில் 2011லேருந்து 2016 வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தபோது இவர் போட்ட அந்த அப்பாயின்மெண்ட் இருக்குல்ல, ஜாப் வந்து கொடுத்துருப்பார்ல உங்கள் துறையில், அதை எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணணும். குறிப்பாக நவம்பர் 2016 வெளியான அந்த நோட்டிஃபிகேஷன், ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனை அதில் தேர்வானவர்கள் அத்தனை பேருமே வேலையிலேருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தேர்வில் தோற்றவர்கள் சார்பாக சில பேர் ஒரு வழக்கை இப்போ உயர்நீதிமன்றத்தில் போய் போட்டிருக்கிறாங்க. இதே வழக்கை தான் 2021 இதே நபர்கள் போய் போட்டாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, 2016ஆம் ஆண்டே ரெக்ரூட்மெண்ட் நடந்திருக்கு, நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, இவங்க எக்ஸாம்லாம் எழுதிட்டாங்க, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு அப்படின்னா ஏன் அப்போவே போய் கேஸ் போடாமல் சரியாக செந்தில் பாலாஜியுடைய வழக்கை இடி கையில் எடுத்த பிறகு இவர்கள் அத்தனை பேருமே அந்த அப்பாயின்மெண்ட்டெல்லாம் கேன்சல் பண்ணுங்க அப்படி கேஸ் போட்டதோடைய நோக்கம் என்ன? அப்போ இடி தான் இவர்களை தேடி கண்டுபிடித்து தூண்டி விட்டதா அப்படின்ற கேள்வி முதல்ல வருது. இதே வழக்கு 2021 போட்டாங்கல்ல, இந்த வழக்கை 2024 டிசம்பர் மாதமே நீதிபதியான விவேக்குமார் சிங் இந்த வழக்கையை டிஸ்மிஸ் பண்ணுறாரு. இவங்க போட்ட அந்த மனுக்களை எல்லாம் தள்ளுபடி பண்ணுறாரு. அப்படின்னா யாரையும் அப்பாயின்மெண்ட்லாம் கேன்சல் பண்ண முடியாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. இந்த வழக்கு டிசம்பர் மாதம் 2024 தள்ளுபடி ஆயிருச்சுல. உண்மையிலே மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்னா உச்சநீதிமன்றத்திற்கு உடனே போயிருக்கணுமா இல்லையா? ஆனால் இவங்க போகவே இல்லை. ஆனால் இப்போ வந்திருக்கிறாங்க. அதுவும் 6 மாதம் கழித்து senthil balaji அவர்கள் பதவியை ராஜினாமா பண்ண பிறகு மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை இவர்கள் போடுவதற்கான காரணம் என்ன? உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம்ல. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் ஈடியவே விரட்டி விட்டாங்க என்பதற்காக தான் மீண்டும் இவங்க சென்னை உயர்நீதிமன்றத்திற்கே வந்திருக்கிறாங்க. இந்த வழக்கு யார்கிட்ட போயிருக்கு அப்படின்றதான் இன்னொரு ஆச்சரியக்குறியாக இருக்குது. அதாவது நீதிபதிகளான ஆர் சுப்பிரமணியன், ஜி அருள்முருகன் இந்த வழக்கை ஏற்றுக்கொள்வதாக இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் senthil balaji அவர்களுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண வைக்கணும், அவருடைய எம்எல்ஏ பதவியை பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இடி முயற்சி பண்ண, இன்னொரு பக்கம் இடி இந்த வழக்கை எடுத்த பிறகு உள்ளே நுழைந்தவர்களான பழைய வழக்கு, அது ரத்து செய்யப்பட்ட வழக்கை மறுபடியும் கொண்டு வந்து தாக்கல் பண்றாங்க. அந்த வழக்கையுமே நீதிபதி சுப்பிரமணியன் அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக அறிவிக்கிறார். ஏன் senthil balaji குறிவைக்கப்படுகிறார்? ஏன் இடி இந்த அளவுக்கு senthil balaji மீது ஈடுபாடோடு இருக்கு? இந்த இடி மற்ற நபர்களுக்கு இதே போல இருந்தாங்களா? சமீபத்தில் 4 கோடி ரூபாய் 2024 தேர்தலில் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் அப்படின்னு சொல்லி பிடிபட்டுச்சு. அதை இடி விசாரிச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. மகாராஷ்டிராவுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அஜித் பவார் வழக்கு, அந்த வழக்கை இன்னைக்கு விசாரிக்கவே இல்லாமல் அவர் மீது எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு இடி பின்வாங்கிட்டாங்க. பாஜகவில் சேரக்கூடியவர்கள் அத்தனை பேருடைய வழக்குமே இன்னைக்கு நிலுவையில் இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் டாஸ்மாக் ஊழல் 1000 கோடி அப்படின்னு சொல்லி டாஸ்மாக்கு சப்ளை பண்ணக்கூடிய அந்த நிறுவனங்கள் மதுபான ஆலைகளுக்கு போய் ரைடு பண்ணாங்க தெரியுமா? இதே போல மத்திய பிரதேசத்தில் அரசாங்கத்துக்கு சப்ளை பண்ணக்கூடிய மதுபான ஆலைகள் மீது இடி ரைடு பண்ணுது. ஆனால் அங்கெல்லாம் ஊழல் அப்படின்ற வார்த்தையை கூட இடி பயன்படுத்தவே இல்லை. இவ்வளவு ஏன், கடந்த 13 ஆண்டுகளாக காமன்வெல்த் கேம்ஸ் அப்படின்னு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்ததாக அந்த வழக்கு இடி தான் விசாரிச்சுட்டு வந்துச்சு. அந்த வழக்கையுமே எந்த ஊழலும் நடக்கலை அப்படின்னு சொல்லி இழுத்து மூடி இருக்கிறது இந்த இடி. அப்போது ராஜஸ்தானில் போய் லஞ்சம் வாங்கி மாட்டுறாங்க, தமிழ்நாட்டில் போய் லஞ்சம் வாங்கி மாட்டுறாங்க. நேற்றைக்கு கூட டெல்லி உயர்நீதிமன்றம் மிக கடுமையான உத்தரவுகளை ஈடியும் அதே போல் சிபிஐ அதிகாரிகளும் லஞ்சம் வாங்கிக்கிட்டு கேஸெல்லாம் இப்படி பண்ணுவது சரி கிடையாதுன்னு சொல்லி கண்டனத்தையும் தெரிவித்தாங்க. அப்போ மற்றவர்களுக்கு ஒரு மாதிரி நடக்கக்கூடிய இந்த இடி senthil balaji விஷயத்தில் மட்டும் ரொம்பவுமே ஆர்வமாக மெனக்கெட்டு அவருடைய பதவியை காலி செய்யக்கூடிய வேலையில் ஈடுபடுவதற்கான மெயினான காரணம் இடி என்பது பாஜகவுடைய ஏவல் துறை அப்படின்றதுனால தான். பாஜக எப்படியாவது senthil balajiயை முடக்கிட்டா அதிமுக பாஜக கூட்டணியை வச்சு கொங்கு மண்டலத்தில் நம்ம அதிகமான சீட்டுகளை வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லி கணக்கு போடுறாங்க. அதனால தான் தொடர்ச்சியாக எப்படியாவது செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ண வைக்கணும்னு நினைச்சாங்க. இப்போ எம்எல்ஏ பதவி காலி பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாங்க. வெறும் கேஸில் மட்டுமே அவரை இன்வால்வ் ஆக வச்சுட்டு அரசியலிருந்து அவரை அப்புறப்படுத்திடலாம் அப்படின்றது தான் இந்த இடி போட்ட bjp போட்ட பிளான். ஆனால் இடி போட்ட bjp போட்ட அந்த பிளானை, அந்த கால்குலேஷனு இன்னைக்கு அவங்களுக்கே பேக் ஃபயராக இருக்குது. ஆமாங்க, senthil balaji தன்னுடைய அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ணதுனால இன்னைக்கு அவருக்கே மிகப்பெரிய சாதகமாக போய் முடிஞ்சிருக்கு. எந்த நோக்கத்திற்காக இடியும் பிஜேபியும் அவருடைய பதவியை முடக்க நினைத்தாங்களோ அந்த நோக்கத்தை மிக தீவிரமாக செயல்படுத்தக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு senthil balaji வந்துட்டார். முன்னவாவது அமைச்சர் பொறுப்பு அவருக்கு இருந்துச்சு. அரசாங்கத்துடைய பணிகளை காலையிலேருந்து இரவு வரைக்கும் அவர் பண்ணணும், அரசாங்கத்துடைய நிகழ்ச்சிகளில் போய் கலந்துக்கிறணும், அரசு சார்ந்த அதிகாரிகளுடன் அவர் மீட்டிங் போடணும். இப்படி காலையிலிருந்து இரவு வரைக்கும் அரசாங்கத்துடைய பணிகளை செய்யக்கூடிய கடமை என்பது senthil balaji அவர்களுக்கு இருந்துச்சா? இப்போ சாதாரண எம்எல்ஏவாக மாறிவிட்டார். இனி கொங்கு மண்டலத்தில் வரக்கூடிய 2026 தேர்தலில் திமுக கூட்டணியை வெற்றி பெற வைப்பதற்காக முழு நேரமும் அவரால் அரசியலில் ஈடுபட முடியும். முழு நேரமும் நம்ம அமைச்சராக இருக்கிறோம், அரசியல் கருத்துக்களை சொல்லக்கூடாது என்ற தடை இல்லாமல் வெளிப்படையாக அரசியல் கருத்துக்களை, பதிலடிகளை அவரால் இனி சொல்ல முடியும். அப்போ கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகவே தன்னை பழிவாங்கிய பிஜேபியை பழிவாங்குவதற்கு senthil balaji அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த பதவி விலகல் என்பது அமைஞ்சிருக்கு அப்படின்றதான் என்னுடைய பார்வையாக இருக்கு. இது மட்டுமா, டாஸ்மாக் ஊழல் அப்படின்ற பேரில் புதிய ஒரு வழக்கை இடி வந்து இப்போ தூசி தட்டி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த வழக்குக்குமே பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் என்பது இப்போ செந்தில் பாலாஜிக்கு இல்லை. துறை அமைச்சராக அவர் தான் அந்த வழக்கை வந்து மேற்பார்வை பார்த்துட்டு வந்தார். இப்போ கூட உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு, அதாவது இவர் இடி ரைடு வந்தது சட்டவிரோதம், எதற்காக ரைடு வந்தோன்னு சொல்லாமே ரைடு பண்ணியிருக்கிறாங்க, மனித உரிமை மீறல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றத்தில் இப்போ வழக்கு போட்டிருக்கிறாங்க. senthil balaji அவர்கள் சார்பாக தான் அந்த வழக்கு என்பது போடப்பட்டுச்சு. அப்போ அந்த வழக்கையுமே இனி அவர் வந்து பார்க்க தேவையில்லை. அப்போ வழக்கு பற்றிய சுமையும் அவருக்கு இப்போ குறையிறதுனால 24 மணி நேரமுமே கொங்கு மண்டலத்தை திமுகவுடைய வெற்றிக்காக அவரால் பயன்படுத்தக்கூடிய சூழல் என்பது இப்போ வந்துருச்சு. ஸோ இடியும் பிஜேபியும் மிஸ்கால்குலேஷன் பண்ணிட்டாங்க. அவருடைய பதவியை ராஜினாமா பண்ண வச்சு தங்களுக்கு எதிராக தாங்களே குழி தோண்டி கொண்டார்கள் அப்படின்றதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் சம்பவத்தை வச்சு நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. நான் இடி பிஜேபியை பார்த்து கேட்பது ஒன்று தான், இது தேவையா? அப்போ பதவி விலகின ஒரே நாள்லேயே உச்சநீதிமன்றம் இடியை விரட்டி விட்டாங்க. உயர்நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக புதிய வழக்கை போட்டு அவரை நெருக்கடி உள்ளாக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இனிமே தான் senthil balaji அவர்களுடைய ஆட்டமே ஆரம்பிக்க போகிறது. இந்த ஆட்டத்தில் கண்டிப்பாக எந்த அளவுக்கு அவருக்கு ஜெயிலையும் இடைஞ்சல் கொடுத்தாங்களோ, ரைடின் போதும் இடைஞ்சல் கொடுத்தாங்களோ, அவருடைய உடல்நிலையை பாதிக்க வச்சாங்களோ, அது எல்லாம் மனதில் வைத்து கொண்டு இந்த தேர்தலில் அவர் சூறாவளியாக களத்தில் இறங்க போகிறார். ஏன்னா 2024 அவர் இல்லை, அப்போ ஜெயிலில் இருந்தார். 2024 ஜெயிலில் இருந்து கொண்டே கணபதி ராஜ்குமார் அவர்களை வெற்றி பெற வைத்தவர் தான் senthil balaji. அப்படிப்பட்ட நபர் இப்போ வெளியில் இருக்கும்போது, அதுவும் அமைச்சர் என்ற கடிவாளம் இல்லாமல் இருக்கும்போது, கண்டிப்பாக bjpக்கு டெபாசிட் இழக்கக்கூடிய அளவுக்கு senthil balaji இறங்கி வேலைதான் செய்ய போகிறார். இது அதிமுக பாஜக கூட்டணிக்கு 2026 தேர்தலில் இடியாக தான் அமையப் போகிறது அப்படின்றதான் அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கு. நன்றி.